வல்ல ரஹ்மானின் அருட்பெரும் கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜுமா உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களிலேயே மிக உன்னதமான உயர்வான தரத்திலே வாழக்கூடிய வகையிலே நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தந்து அதிலும் நாம் செய்ய செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கருணை கொண்டு அழிப்பதற்காக இந்த ரமலான் மாதத்தை தந்து பாவங்களை அழிக்கக்கூடிய இதே ரமலானிலே நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் தந்த ரஹ்மான் அளப்பரியவன், மிகைத்தவன், நிகரில்லாத அன்பாளர். நாம் பிறந்தது முதற்கொண்டு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய வயதிற்கேற்ப பல்வேறு ரமலான்களை நமக்கு தந்திருக்கிறான். எத்தனையோ மாதங்களை நாம் ரமலான் என்ற பெயரிலே கடந்து வந்திருக்கிறோம், நோன்பு நோற்றிருக்கிறோம். நம்முடைய இபாதத்துகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதை செயல்படுத்தியும் வந்து வந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை எல்லாம் அழித்துவிட மாட்டானா என்று வாய்ப்பு கிடைக்கிற வேளையிலெல்லாம் மன்னிப்பு கேட்பது என்பது ஒருபுறம் இருந்தாலும், இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக மக்கள் தன்னுடைய சொந்த வேலைகளை அலுவல்களை ஒதுக்கி வைத்து கொண்டு பள்ளிவாசல்களோடு அதிக தொடர்பை ஏற்படுத்தி உபரியான வணக்கங்களை, தொழுகைகளை, சுன்னத்து மற்ற நேரங்களிலே சுன்னத்து நஃபில்களை தொழுவாதவர்கள் கூட இந்த ரமலான் மாதத்தில் பேணுதலாக முன் சுன்னத்தை தொழுது, ஃபர்லை தொழுது, பின் சுன்னத்து, நஃபில், லுஹா தொழுகை, இன்னும் என்னென்னவெல்லாம் நமக்கு நஃபிலான தொழுகைகள் காட்டி தரப்பட்டிருக்கின்றதோ அனைத்தையும் தொழக்கூடியவர்களாக இருந்து வருகிறோம் பெரும்பாலும். அதில் குறிப்பாக ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறு கட்டளைகளை கொடுத்திருந்த போதிலும் குறிப்பிட்டு ஒரு கட்டளையை இந்த ரமலான் மாதத்திற்கென்று பிரத்யேகமாக தந்திருக்கிறான். அது தர்மம் செய்யும். இந்த தர்மத்தை பற்றி வலியுறுத்தி சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை பற்றிய எண்ணத்தில் உண்மையாலுமே இறை நம்பிக்கையாளர்கள் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு கரெக்டாக தொழுவாருங்க, கரெக்டாக நோன்பு பிடிப்பார், இன்னும் பிற இபாதத்தான வேலைகள்லாம் செய்வார், ரொம்ப இறை பக்திமானுங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். அல்லாஹு தான் அறிந்தவன் யார் பக்திமான், யார் இறை நம்பிக்கையாளன், யார் பொய் வேஷக்காரர்கள், யார் பகட்டுக்காக வாழ்கிறார்கள், யார் பிறருக்காக இபாதத்து செய்கிறார்கள், அல்லாஹ் மட்டும் அறிந்தவன்.
ஆனால் இந்த இறை நம்பிக்கையாளன் என்பதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு இலக்கணத்தை தருகிறான். அவர்கள் யார் என்றால், அல்லாஹுவை பற்றி கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும் என்று. மற்ற மாசங்கள்ல எப்படியோ, பொதுவாகவே அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லாஹுவை பற்றி கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். அல்லாஹுடைய வசனங்கள் அவனுக்கு எடுத்து உரைக்கப்பட்டால் அவருடைய உள்ளத்துல இறை நம்பிக்கை என்பதை அதி அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். அதன் விளைவு தொழுகையை நிலைநாட்டுவார்கள். தொழுகையை கரெக்டாக தொழுவாங்க. நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து சரியான வழியில் செலவிடுவார்கள். வசனங்கள் சொல்லப்பட்டால் உள்ளம் நடுங்கும், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியவற்றிலிருந்து சரியான வழியிலே செலவு செய்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள் என்று அல்லாஹ் அப்படியே ஒரு டெஃபனேஷன் கொடுக்கிறான். உள்ளங்கள் நடுங்குவோர்னா யாரு? சும்மா வந்து அல்லாஹ்வை சொல்லி அப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் கேட்டால் நடுங்கிறதுங்கிறது யதார்த்தம். உள்ளம் நடுங்குவதுங்கிறது அதுக்கு ஒரு அல்லாஹ் ஒரு டெஃபனேஷன் கொடுக்கிறான். இறைவனது வசனத்தை முழுமையாக நம்புவார்கள். அவர்கள் இறைவனுக்கு எந்த காலத்திலும் இணை கற்பிக்க மாட்டார்கள். ஒரு தர்மம் செய்கிற வேளையில் உள்ளம் அஞ்சியவர்களாக தர்மம் செய்வார்கள். வெறுமனே நீங்கள் இறைவனை அஞ்சுவது மட்டுமல்லாமல் தர்மம் செய்கின்ற போதெல்லாம் அல்லாஹுக்காக இதை செய்கிறேன், அல்லாஹ்வின் பாதையில் இதை செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் செய்கிறேன், அல்லாஹ் தந்திருக்கிறான் அதனால் செய்கிறேன், என்னுடைய உழைப்பால் நான் செய்யவில்லை என்று உள்ளம் அவர்களுக்கு உறுத்தி கொண்டிருக்கும். உள்ளம் அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த அச்சத்தோடே அவர்கள் செலவு செய்வார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் ஒருபோதும் நீங்க வீண் விரயம் செஞ்சிடாதீங்க, தற்பெருமை அடையாதீங்க அப்படின்னு ஒரு இலக்கணத்தை நமக்கு சொல்றாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறதாக ஒரு செய்தியை பார்க்கிறோம். அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல வர்றாங்க. இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையே, இந்த குறைஷி குலத்திலேயே அதிக வசதி படைத்தவனாக அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறான். அல்லாஹ் எனக்கு பெரும் செல்வங்களை தந்திருக்கிறான். என்னுடைய செல்வத்தின் ஒரு தோட்டத்தை நாற்பதாயிரம் தினாருக்கு நான் விற்பனை செய்திருக்கிறேன் என்று சொல்றார். அதுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, என்ன அன்பு மகனே, இறை வழியில் நீ செலவு பண்ணு. நீ உன்னுடைய சொத்திலிருந்து விற்பனை செய்து ஒரு பொருளை நீ வைத்திருக்கிறாய், பொருளாதாரத்தை உன் கையில் வச்சிருக்கிற.
இந்த பொருளாதாரத்தை இறை வழியில நீ செலவு பண்ணு. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னாங்க, அதை நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய தோழர்கள்ல சில பேர் இருக்கிறாங்க, அவர்கள் மரணித்த பிறகு மறுமையில என்னை காணுவதற்கு முயற்சி செய்வார்கள், ஆனால் முடியாது. ஏன் முடியாது? அவர்கள் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அவர்கள் நேர்வழியில் செலவு செய்திருக்க மாட்டார்கள். அதனால அவங்கள மறுமையில அவங்க சந்திக்க முடியாது. அப்போ இதை போய் அவர் என்ன செய்யறாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போய் சொல்றாரு இந்த செய்தியை. அவர் உடனே வந்து கேட்கிறாரு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் ஆணையாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக கேட்கிறேன், அந்த அல்லாஹ்வுடைய தூதரால் பார்க்க முடியாத நிலையில இருப்பாங்கல்ல, அதுல நானும் ஒருத்தனா? அவங்களுக்கு பயம் வந்துட்டு. இதுதான் இறை செய்தி, இதுதான் அச்சம், இதுதான் இறை நம்பிக்கை. ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று நபிகளாரின் துணைவியார் ஒருவர் சொல்லுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட நபித்தோழர் பயந்து கொண்டு போய் இபாதத்துல முன்னில இருக்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் சொல்றாங்க, நான் இப்படி சொல்றாங்க அம்மா. இவங்க போய் கேட்கிறாங்க, அல்லாஹ் மீது ஆணையா கேட்கிறேன், அந்த கூட்டத்துல நபிகளார சந்திக்க முடியாத அந்த கூட்டத்துல நானும் இருக்கிறேனா ஒரு பயத்துல கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நீங்கள் ஒருபோதும் அந்த நிலையில இல்லை என்று அவங்க சொல்றாங்க. ஒரு சஹாபி பள்ளிவாசல்ல அமர்ந்திருக்கிறாரு, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ ஒரு அவருடைய தோழர் ஒருத்தர் வர்றாரு. வந்துட்டு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்கள் மீது நான் நேசம் வச்சிருக்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னை பிடிக்குமா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக பிடிக்குமான்னு மூன்று முறை கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லும்போது தான் மேலே இருக்கிற அந்த போர்வையை எடுத்து அவர் மேலே அப்படி போத்திக்கிட்டு சொல்கிறாங்க, அப்படின்னா உனக்கு ஒரு சுப செய்தி இருக்குது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நான் கேட்டேன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னுடைய விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்பவர்களுக்கும் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று இவர் சொல்றாங்க. என்னுடைய விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்பவர்கள், என்னுடைய விஷயத்திற்காக ஒன்றாக அமர்ந்திருப்பவர்கள், என்னுடைய விஷயத்திற்காக போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்பவர்கள், இவர்கள் மீது என்னுடைய பிரியம் அதிகமாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் கேட்டேன்னு சொல்றாங்க.
இப்போ சிந்திச்சு பார்க்கணும், எதுல இது பிரதானமா இருக்குது? இவங்க சொல்றதுல அல்லாஹுக்காக, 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 இது தவிர வேற என்ன இருக்கு? அதுதான் இறை நம்பிக்கை. இந்த இறை நம்பிக்கை தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக்கப்பட வேண்டும். அது வரணும். நம்முடைய செயல்பாடுகளை கொண்டு அல்லாஹ்வின் மீது இருக்கிற அச்சமும் பயமும் அந்த நம்பிக்கையும் மிகைப்படுத்தி மிகைப்படுத்த வேண்டும். அதை நாம தான் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை கடை வீதிக்கு போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, இந்த கடை வீதியில பொய், புரட்டு, கூச்சல் இதெல்லாம் அதிகமா இருக்குது, அதனால தர்மம் செய்யுங்கள். எனவே தர்மம் செய்யுங்கள். புரியுதா? என்னடா பொய் எங்க பார்த்தாலும் பொய்யா பேசிட்டு இருக்கான், கூச்சலா இருக்குது, கச்சாமச்சான்னு பண்ணிட்டு இருக்கானோ, புரட்டு பண்றானோ, என்ன பண்றானோ சொல்லிவிட்டு அதுக்கு மாற்று என்ன சொல்றாங்க, இப்படி செய்யாதீங்கப்பா, கத்தாதீங்கப்பா, கூச்சல் போடாதீங்கப்பா, நீங்க பொய் பேசி வியாபாரம் பண்ணாதீங்கப்பா. அது கண்டிக்கிறது வெவ்வேறு செக்ஷன். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்கள், நீங்கள் தர்மம் செய்யுங்கள். ஏன்? இந்த தர்மம் என்பது உங்களுடைய சிறு சிறு தீமைகளுக்கு பரிகாரமாக அமைகிறது. நீங்கள் இந்த தர்மங்களை வெளிப்படையாக செய்தால் அது நன்மைதான், நல்லதுதான். ஆனால் அதை மறைவாக ஏழைகளுக்கு நீங்கள் வழங்கினால் அது உங்களுக்கு மிகவும் நல்லதுங்கிறான். சொல்லுவோம்ல, good, very good, very very good. பிள்ளைங்க ஆஹா விவி குட் போட்டாங்க, சந்தோஷம். அல்லாஹ் அப்படியே பிரித்து காட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் அருமையாக அருமையாக விளக்குகிறார்கள். நீங்கள் மறைவாக ஒரு ஏழைகளுக்கு தர்மம் செய்வது நல்லது, அதை மறைவாக செய்வது ரொம்ப நல்லது. அது உங்கள் தீமைகளையும் பாவங்களையும் உங்களை விட்டு அழித்து விடும். எப்படி நீங்க தர்மம் பண்ணாலும் உங்க பாவங்களை அழிக்கும். அது மறைவாக நீங்கள் அடுத்தவருக்கு தெரியாமல் செய்கிற பாவத்திற்கு இது இது செய்கிற தர்மம் என்பது உங்களுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைகிறது. மறுமையில் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு நபருடன் உரையாடுவான். அப்போ உரையாடுகிற நேரத்தில் அப்போ வலது பக்கம் ஒவ்வொரு மனிதனுடைய வலது பக்கம் நாம இந்த உலகத்தில் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாம் அவனுக்கு எடுத்து காட்டப்படும். அப்படி திரும்பினா இடது பக்கம் என்னென்ன பாவம், அநியாயம், அக்கிரமம் பண்ணுமோ அதெல்லாம் காட்டப்படும். கண்ணுக்கு எதுக்க நரகம் காட்டப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் விசாரிக்கப்படுகிற நேரத்தில் எதிர்புறத்தில் உங்களுக்கு நரகம் காட்டப்படும். இந்த பக்கம் நீங்க செஞ்ச நன்மை இருக்கும், இந்த பக்கம் தீமை இருக்கும். ஆனால் முன்னாடி எது இருக்கும்? ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு இல்லை, அப்புறம் விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு நரகம் காட்டப்படும். அப்படிப்பட்ட நரகத்துடைய தன்மை உங்களுக்கு குறைக்கப்பட வேண்டும் என்றால் பேரித்தம்பளத்தின் சிறு துண்டையாவது தர்மம் செய்து நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். நான் இதை பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், தர்மத்தை பற்றி பேசும்போது பேரிச்சம்பழத்தை துண்டை கொடுத்து உங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது கொஞ்சம் விரிவான ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க தெளிவாக, வலதுபுறம் நன்மை, இடதுபுறம் தீமை, எதிரே நரகம் இருக்கிறது, இந்த நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கொஞ்சமாவது பேரிச்சம்பழத்தில் ஒரு சிறு பகுதி கொடுத்தாவது நன்மையை செஞ்சுக்கிங்க, நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கங்க. அல்லாஹ்வுடைய பாதையில தனது செல்வங்களை வந்து செலவு பண்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான். ஒரு விதை இருக்குல்ல, ஒரு நெற்கதிர்னே வச்சுங்க, நெல் விதை, அது வந்து ஏழு கதிர், அப்படியே ஏழு கதிராக வரும். ஒன்று ஒன்றுலேயே நூறு மணி இருக்கும். அப்போ ஒரு விதை தான் போடுவார், ஏழு கிளைகள்ல அது அப்படியே நூறு மணிகள், எழுநூறு மணிகளாக, செவன் ஹண்ட்ரட் டைம்ஸ் நினச்சி பாருங்க, எழுநூறு மடங்குங்க. ஒரு விதை போட்டால், ஒரு நெல்லை விதை போட்டு முளைத்தால் அது எழுநூறு மணிகளாக அவன் அறுவடை செய்கிறான். அதுபோல அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தன் தர்மம் செஞ்சா அது வீணாவே போயிடாது. தர்மம் வந்து செல்வத்தை குறைக்கணும்னு பல பேர் மனக்கணக்கு போட்டுட்டு இன்னைக்கு தர்மம் செய்யாம கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. ஒருபோதும் இல்லை. அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக நியத்து வைத்து நீங்கள் செய்கின்ற இந்த தர்மம் ஒரு நெற்கதிரை போல அது பன்மடங்கு பன்மடங்கு ஆக்கி அவர்களுக்கு தரப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, டெய்லி எவ்வளோ மலக்குமார்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதுல ரெண்டு மலக்குமார்கள், அதுல ஒரு ரெண்டு மலக்குமார்கள் ஒருத்தர் என்ன செய்யறாரு, யா அல்லாஹ் அல்லாட்ட கையேந்திராரு, இந்த தர்மங்களை வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வே உன்னுடைய பாதையில செலவு பண்றாங்க, இவருக்குரிய பிரதிபலனை நீ கொடுத்துரு அல்லாஹ் அப்படின்னு யாரு கேட்கிறா? இந்த வானவர் வந்து நமக்காக தர்மம் செய்பவருக்காக, அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்பவருக்காக, பகட்டுக்காக, பெருமைக்காக, பந்தாவுக்காக தர்மம் செய்பவருக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய உள்ளச்சத்தோடு. இதை நம்ம பார்க்க முடியாது, அல்லாஹ் மட்டுமே அறிவான். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன, அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு உள்ளம் நடுங்கியவர்களாக யாரெல்லாம் தர்மம் செய்கிறார்களோ அந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், இவர்களுக்கு உரிய பிரதிபலனை நீ கொடுத்துடு அல்லாஹ். இன்னொரு வானவர் சொல்றாரு, அல்லாஹ் நீ நல்லா கொடுத்துருக்கிற, அந்த தர்மம் செய்யாம ஒளிச்சு வச்சிருக்கிறான் பார், இறுக்கி பிடிச்சு ஒளிச்சு வச்சு மறைச்சு வச்சிருக்கான், தர்மம் செய்யாமல் கஞ்சனாக இருக்கிறான் பார், இவர்களுக்கு நீ அழிவை ஏற்படுத்தலாமா, இவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தலாம். ரெண்டு வானவர்கள் வராங்க. எந்த வானவருடைய துவா நமக்கு வேணும், எதை நம்ம விரும்புவோம்? அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க நமக்காக. அப்போ அல்லாஹ்வுடைய பாதத்தை அந்த இஹ்லாஸோடு நாம் செய்கிற அந்த தர்மத்திற்கு தான் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கும். இல்லை என்றால் ஒளித்து மறைத்து வைத்துக் கொண்டால், நாம் தர்மம் செய்யாமல் கையை இறுக்கி பற்றி பிடித்து கொண்டால் அந்த வானவர்களுடைய அந்த சாபமான சாபம் போன்ற அல்லாஹ்விடத்தில் எதிர்விளைவை தரக்கூடிய அந்த பிரார்த்தனைக்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். அல்லாஹ்வுடைய அச்ச நம்முடைய அச்சத்தை அதிகப்படுத்துவானாக.
அல்லாஹ் நாளை மறுமையில விசாரணை நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கடுமையான வேதனையில வெட்டல் வெளியில தலைக்கு மேல சூரியன் இருக்கிற அந்த நேரத்துல அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட ஏழு சாராருக்கு தன்னுடைய அரிசின் கீழே நிழல் தர்றான். அதுல ஒரு சாரார் யாரு அப்படின்னா, தனது வலது கரம் செய்கிற தர்மம் இடது கைக்கு கூட தெரியாமல். அப்படின்னா என்ன, நம்ம உடம்புல ஒரே பார்ட்டுங்க, ஒரு ஹேண்டு, இந்த கை இந்த கை. அப்போ அந்த வலது கையில செய்யறது இடது கைக்கு கூட தெரியாத அளவுக்கு தர்மம் செய்யக்கூடியவர்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு மறைவாக இந்த தர்மத்தை அவர்கள் செய்வார்கள் என்பதை நம்மால் யூகிச்சு கூட பார்க்க முடியல. ஒரு இது செய்யறோம் அப்படின்னா அப்போ ரெண்டு கைக்கு ரெண்டு கையில ஒரு கைக்கு தெரியாம இடது கைக்கு தெரியாமல் ஒரு வலது கையால் தர்மத்தை செய்கிற அந்த அளவுக்கு உள்ளச்சத்தோடு இருக்கிற ஒரு நபர் இருப்பாரா இந்த உலகத்துல? நமக்கு தெரியல. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், அப்படி இருக்கிறதுனால தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள வேண்டும். அந்த மறுமையில அந்த விசாரணை நாள்ல அரசன்கள நமக்கு இந்த ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில யாருக்கும் தெரியாமல், நீங்க தர்மம்னா ஏதோ பெருசா சொத்துக்கள்லாம் அப்படியே வாரி கொடுக்கணும்னு இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பேரித்தம்பழத்தின் சிறு துண்டு தர்மம். அதுபோல மிக சிறிய அற்பம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அற்ப அல்லாஹ்வுடைய பாதையில ரொம்ப சொற்பமா நம்ம கொடுக்கிற இஹ்லாஸோடு செய்கிற அந்த தர்மத்தை தனது வலது கரத்தால் அல்லாஹ் பெற்றுக்கொள்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பெற்றுக்கொண்டு அது மிகப்பெரிய சிவப்பு ஒட்டகத்தை வளர்ப்பது போல அல்லாஹ் பிரம்மாண்டமாக அதை பன்மடங்கு பன்மடங்காக்கி நமக்கு தருகிறான். அல்லாஹ் நாடினால் இந்த உலகிலேயே நமக்கு அது கிடைக்கும், அல்லது மறுமையிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை பலனை நமக்கு தரும். அப்ப இப்படியெல்லாம் அல்லாஹுடைய அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இந்த தர்மத்தை பற்றி எடுத்து சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகிற இந்த நேரத்தில் இப்போ தர்மம் செய்யணும்ல, அப்ப இந்த தர்மத்தை செய்யக்கூடிய மனநிலை நமக்கு இருக்கிறதா? சரியான வழியிலே தான் நாம் தர்மத்தை செய்து கொண்டு இருக்கிறோமா? இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சில பேர் என்ன செய்கிறோம், சொற்பத்திலும் சொற்ப தொகைகளை தர்மம் என்ற பெயரில் நம்ம செய்வோம். அப்போ செஞ்சுட்டு அதை கூட என்ன செய்வோம், அதை ஒரு பெரிதுபடுத்தி விளம்பரம் செய்யக்கூடிய மனநிலையில நம்ம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. ஒரு யாருக்காவது ஒரு உதவியை செஞ்சிட்டாங்கன்னா பல ப பல்வேறு சூழ்நிலைகள் நம்ம பார்க்க முடியுது. யாருக்காவது ஒரு தர்மம் செஞ்சிருப்பாங்க, ஒரு இயலாமையில் இருக்கும்போது ஒரு உதவின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த உதவியை செஞ்சுட்டு பல வருடங்கள் கடந்திருக்கும். அவரை கூப்பிட்டு இன்னொருத்தர் முன்னில, ஏப்பா அந்த இது சரியாயிருச்சா, இந்த பணம் கொடுத்தனே உனக்கு அந்த இது வைத்தியம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பான், அடுத்தவருக்கு தெரிவதற்காக. இதுதான் வெளிப்படையாக செய்யக்கூடிய தர்மம். அப்போ ஒரு தர்மம் செஞ்சு என்ன பிரயோஜனம்?
அப்போ நம்ம பெரிய அளவுல வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியாம அந்த அளவுக்குலாம் போக வேண்டியதில்லை. சும்மா மேம்போக்கா பார்த்தாலே நம்ம செய்யற தர்மத்தை அடுத்தவங்களுக்கு காட்டுற மாதிரி ஆயிரும். இன்னும் இந்த உலகத்துல நம்ம மறைச்சு மறைச்சு இந்த தர்மத்தை செய்யாம நம்முடைய சொத்துக்களை நம்ம வைக்கிறோம்ல, இது எப்படி நமக்கு விளைவை தரும் தெரியுமா? நம்ம செல்வங்கள், சொத்து, அதாவது தங்கமாகவோ நகையாகவோ வெள்ளியாகவோ பொருட்களாகவோ நம்ம வந்து சேர்த்து சேர்த்து வைக்கிற தொகைகளை அல்லாஹ் நாளைக்கு அந்த நரக நெருப்புல உருக்கி அதை தூக்கி மாலையா நம்ம கழுத்துல போட்டுரும். ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்காங்க, ஒரு ஒட்டக பண்ணை வச்சிருக்காங்க, இன்றைக்கு இல்லை, இது உதாரணத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உள்ளது. ஒரு ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட இந்த ஆட்டு பண்ணையில் ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு மா ஒட்டக பண்ணையில் ஒரு வளர்ச்சி இருக்குது. அவங்க சொல்ற உதாரணம் என்ன? ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருந்து அவங்க கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை கணக்கிட்டு சரியாக கொடுக்கல அப்படின்னா இந்த ஆடு வந்து மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக்கப்பட்டு அவனுடைய கழுத்துல பிடரில் ஏறி உட்கார வைக்கப்பட்டிருக்கும். அதை காலால அவனை வந்து மிதிச்சுக்கிட்டு இருக்கும், கொம்பால அவனை முட்டிக்கிட்டே இருக்கும். ஒட்டகமும் அப்படித்தான். அப்போ இது மாதிரி இந்த உலகத்துல கணக்கை தவறாக சொல்லி ஜக்காத்து கொடுத்தா இவ்வளவு தொகை போகுதே, நம்ம சொத்துக்கு கணக்கு போட்டு பார்த்தா இத்தனை லட்சம் வருதே, அதனால இவ்வளவு கொடுத்தா போதும் அவ்வளவு கொடுத்தா போதும்னு நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இது அல்லாஹ் கணக்கிட்டு நாளைக்கு என்ன செய்வான்? நம்முடைய பொருளாதாரத்தை பல்வேறு வகைகளில் இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மிகப்பெரிய பாம்பு, நச்சு பாம்பு உருவெடுத்து இந்த சொத்துக்கள் எல்லாம் பாம்பு போல உருவெடுக்கப்பட்டு கழுத்துல மாலையாக சுத்தி அவனுடைய முகத்திலேயே வந்து கொத்தி கொண்டே இருக்கும். நான் தான் உன்னுடைய சொத்து, நான் தான் உன்னுடைய வந்து தங்கம், நான் தான் உன்னுடைய வெள்ளி என்று சொல்லி நீ இந்த உலகத்தில் ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்காமல் எதையெல்லாம் மறைத்து வைத்திருந்தாயோ அந்த சொத்துக்கள் நான் தான், இதை அனுபவி அனுபவி என்று கொத்தி கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை பண்றான். அப்போ இப்படியெல்லாம் இந்த உலகத்தில் இந்த சொத்து சுகங்களுக்காக நம்ம என்ன செய்யறோம்? இந்த தர்மத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு பண்ணாமல் அதை ஒளித்து மறைத்து நம்முடைய சொந்த கணக்கின் அடிப்படையில் தர்மத்தை செய்யாத ஒரு மக்களாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சொத்துக்களை மறைச்சு வைக்கிறாங்கல்ல, மக்கள் வந்து சொத்தை வந்து பெரும்படியாக மறைச்சு மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தெரியக்கூடாது, இது ஒன்றும் இல்லாதவனுக்கு நம்ம சொத்து தெரியக்கூடாது, தெரிஞ்சால் நம்மளோட கடன் கேட்பான், நம்மகிட்ட உதவி கேட்டு வந்துடுவான், நம்மகிட்டயே தொந்தரவு பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு பல பேர் தன்னுடைய சொத்துக்களை பெரும்பாலும் மறைச்சு வச்சிருப்பாங்க, மறைமுகமாக சொல்ல மாட்டாங்க. இது பெரிய அறிவின் வெளிப்பாடுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் திருமறையில் ஒரு ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டுகிறான். அதில் ஒரு பெரிய நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், நல்லா விளைஞ்சிருக்கு, நிலம் நிறைய நிறைய விளைஞ்சிருக்குது, நெல் நல்லா கதிரெல்லாம் விட்டு நல்லா தலை தலைன்னு இருக்குது, கடுமையான ஒரு விளைச்சல். அப்போ அந்த நில உரிமையாளர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, வெளியில எல்லாருக்கும் இந்த அறுவடை பண்றது தெரிய வேண்டாம், குறிப்பிட்ட சில பேரை வச்சுட்டு காலையில் அதிகாலையிலே நம்ம போய் அறுத்துருவோம், எல்லாருக்கும் தெரிஞ்சா எல்லாரும் வந்து நிற்பாங்க உதவி கேட்டு, அதனால நம்ம வெளியில தெரியாம செஞ்சிருவோம்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு அதிகாலையில் அவங்க சொல்றாங்க, நாளைக்கு அதிகாலையில் வந்து நம்ம இந்த வேலையை பார்த்துருவோம், அறுவடையை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு போறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, அல்லாஹ் நாடினால்னு சொல்லலையே. இல்லை இல்லை இந்த தான் இருக்குதே, காலையில தான் வந்துருவோமேன்ட்டு போறாங்க. மறுநாள் காலையில வர்றாங்க. மறுநாள் காலையில வர்றாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை இறைவனுடைய இருந்து சுற்றி வளைக்கக்கூடியது அவர்களை சுற்றி வளைத்து விட்டது. ஒன்று, ஏழைகளுக்கு கொடுப்பதை விட்டும் தடுப்பதற்காக இவர்கள் நேரம் குறித்தது. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய தவக்கல் இல்லாமல் இவர்களாக முடிவு பண்ணியது. நாளைக்குங்கிறது இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் ஒரு முஸ்லீம் சொல்லவே கூடாது என்பதற்கு அல்லாஹ்வே தந்திருக்கிற ஒரு பாடத்தில் ஒன்று. அப்போ இவங்க ரெண்டு விதமாக இவங்க ஒரு முடிவு பண்ணிட்டு போறாங்க. அல்லாஹ் திருமறையை சொல்லுகிறான், இறைவனிடமிருந்து சுற்றி வளைக்கக்கூடியவர்களுக்கு சுற்றி வளைத்து விட்டது என்று முடிஞ்சு. ஃபுல்லா ஃபயர் எரிஞ்சு முடிஞ்சிச்சு. மறுநாள் காலையில போய் பார்க்கறாங்க, தீக்கிரையாகி அப்படியே கிடக்கு. அதுல சொல்றாங்க சில பேர், இது நம்ம வயல் இல்லை, இது நம்ம தோப்பு இல்லை, தெரியாம வந்துட்டோம், வேற ஏதோ தடம் மாறி வந்துட்டோம்னு சொல்றாங்க. அதுல முதல் நாள் எச்சரிக்கை பண்ணார்ல, அவர் சொல்றாரு, இல்லை நம்ம வந்து அல்லாஹுவை நிராகரித்தவர்களாக இங்க வந்துட்டோம், அல்லாஹுவை முன்னிறுத்தி செய்யாமல் இதை வந்துட்டு வந்துட்டோம், அல்லாஹ்விடமிருந்து மறைக்கக்கூடிய வகையில் இதை வந்து திட்டமிட்டு நம்ம வந்துட்டோம், அதனால இறைவனை நம்ம பிரார்த்திக்க பிரார்த்திச்சுட்டு வந்திருக்க வேண்டாமா அப்படின்னு அந்த நியாயமா பேசக்கூடிய அந்த நபர்களில் ஒருத்தர் சொல்றார். அதுக்கு பிறகுதான் அவர்கள் என்ன சொல்லுக செய்கிறார்கள், நம்ம வந்து நஷ்டவாளி ஆயிட்டோம், நமக்கு கேடு ஏற்பட்டுருச்சு, அல்லாஹுடைய வந்து பகைமைக்கு நம்ம ஆளாகிட்டோம், இப்படிதான் நமக்கு அல்லாஹ்வுடைய வேதனை இருக்குன்னு தெரியாம போயிருச்சு, இனிமேல் இதுதான் தண்டனை, நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், அல்லாஹ்வுடைய மறுமை வேதனை இதை விட மோசமா இருக்குமே அவர்கள் புலம்பினார்கள். அவர்கள் அறிய வேண்டாமா, இவ்வுலகை விட மறுமை வேதனை அவர்கள் மிகவும் அதிகம் என்று அல்லாஹ் சொல்றார். இப்போ இது மாதிரி நம்ம கணக்கு எவ்வளவு வேணாலும் போடலாம், ஆனால் நம்ம செய்யற தர்ம கணக்கு இருக்குல்ல, அது மறுமையில நம்ம இந்த உலகம் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல செழிப்பை மட்டும் நம்ம பார்க்கணும். இந்த உலக செழிப்புக்காக இந்த பொருளாதாரத்தை, சொத்துக்களை, சுகங்களை கணக்கிடக்கூடிய நாம் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நெதிர் நெற்கதிர் உள்ள தோட்டத்து முதலாளிகளுக்கு ஏர்ந்த நிகழ்வு நமக்கு ஏற்படாதா? இந்த சொத்துக்களை தவறாக கணக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அல்லாஹ் நாடினால் ஒரு இரவில் நம்ம சொத்தை அழித்து நிர்மூலமாக்கி நம்மை நடுத்தெருவில் நிறுத்த முடியாதா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில், அல்லாஹ் வலி வலியுறுத்தி நமக்கு சொன்ன அடிப்படையில் இஹ்லாஸோடு உள்ளத்தால் அல்லாஹுக்காக இதை செய்கிறேன், அல்லாஹ் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தால் தான் செய்கிறேன், வேறு எந்த நோக்கமும் இல்லை, பந்தா இல்லை, பகட்டு இல்லை, பெருமை இல்லை, ஊரு பெருமைக்காக நான் செய்யவில்லை, அல்லாஹுக்காக செய்கிறேன். அப்படியே வெளில தெரிஞ்சிருச்சா பொறுத்து கொண்டு துவா செய்யுங்க, அவ்வளோதான். அல்லாஹுக்காக செய்கிறேன் என்ற உண்மையான உள்ளச்சம், அந்த இறையச்சம் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்து அருள் புரிய வேண்டும். அப்படி இந்த மாதத்தில் அல்லாஹ் எத்தனையோ ரமலானை கடந்து வந்து விட்டோம். இன்னைக்கு என்ன பெரிய சொத்து, நம்ம கஷ்டப்பட்டு கணக்கு போட்டு வச்சிருப்போம், இங்கே அத்தனை லட்சம், இங்கே அத்தனை லட்சம், இத்தனை கோடி எல்லாம் இருக்கும். நம்ம ரூஹு முடிஞ்சிச்சு, அல்லாஹ் ரூஹு வாங்கிட்டான், கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த செகண்ட் அத்தா அம்மா மாமா மாதிரி ஜனாசா நமக்கு பேர், நம்முடைய பேர் ஜனாசா, பேர் மறைக்கப்பட்டுரும். ஜனாசா எத்தனை எடுப்பீங்க, எத்தனை மணிக்கு எடுப்பீங்க, எப்போ எடுப்பீங்க? எடுத்து முடிச்சாச்சு. ரொம்ப நெருக்கத்தில் உள்ளவங்க ரெண்டு நாள் அழுவாங்க, மூணு நாள் அழுவாங்க, அதிகபட்சம் ஒரு வருடம். ஒரு வருடத்திற்கு பிறகு இறந்தவர்களின் நினைவு முற்றிலுமாக அந்த குடும்பத்திலிருந்து அழிக்கப்படும். பார்க்குறோமா இல்லையா? எவ்வளவு நேசம் சொன்னாலும் என்ன, என் பிள்ளைக்காக, என் குடும்பத்துக்காக, பொண்டாட்டிக்காக, என் தலைமுறைக்காக சேர்த்து வைத்த இந்த சொத்துக்கள் எந்த வகையிலும் மறுமையில நமக்கு பலன் தராது. மௌத்தா போயிட்டோம்னா முடிஞ்சிருச்சுங்க. ஏன் இன்னும் பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு செல்வத்தை தந்திருக்கிறான், விருப்பப்பட்டதை சாப்பிட முடியுதா? அவங்களா நினைச்ச நேரத்தை சாப்பிட்டு தூங்க முடியுதா? அல்லாஹ் உள்ள இறக்க விட மாட்டாங்க. உள்ள இறக்குனதை வெளியில போகல, டியூப் போட்டு வெளியாக்கிட்டு இருக்காங்க மலத்தை. அப்படியெல்லாம் ஒரு சோதனைகளை அல்லாஹ் இந்த உலகத்துல தந்திருக்க, பார்த்து சிந்திக்கணும். அல்லாஹ் தந்திருக்கிறார் இந்த மாதத்தை, ரமலானை, புனிதமிக்க இந்த ரமலானை நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக, அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதற்காக, அல்லாஹுவை அஞ்சுவதற்காக என்பதை நம் உள்ளத்தில் இருக்கணும். அல்லாஹ்வுடைய அச்சம் முதல்ல பிரதானமா இருக்கணும். அல்லாஹ் சொன்னது போல உங்களுக்கு முன்னிருந்தோர் மீது கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமை. ஏன்? நீங்கள் உள்ளச்சமுடையோராகலாம், இரையச்சமுடையோர் ஆகலாம். அது வேணும் உண்மையாலுமே. அப்போ இந்த மாதத்துல இரையச்சம் வந்துருச்சு, ரமலான் அடைஞ்சாச்சு. அப்போ அல்லாஹ் இரையச்சத்தை எல்லாருக்கும் கொடுத்துருவானா? நோன்பு வச்ச எல்லாருக்கும் இரையச்சத்தை கொடுத்துருவானா? ஜக்காத்து கொடுத்த எல்லாருக்கும் கணக்கு போட்டு கரெக்டாக கொடுத்தவங்கலாம் இரையச்சத்தை கொடுத்துட்டான்னு அர்த்தமா? அது உண்மையானால் ரமலானுக்கு பிறகு ரமலானில் ரமலானில் இபாதத்தோடு இருக்கின்ற பல நூறு பல ஆயிரம் பேர் ரமலானுக்கு பிறகு அவர்கள் பழைய நிலைக்கு போறாங்க. இபாதத்துல குறைபாடு ஏற்படுது, கணக்கு வழக்குல குறைபாடு ஏற்படுது, தூய்மையில குறைபாடு ஏற்படுது, அல்லாஹ்வுடைய அச்சம் குறைபாடு ஏற்படுது. இப்போ என்ன காரணம்? அந்த இஹ்லாஸ், உண்மையான உள தூய்மையோடு அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை. இருந்திருந்தால் இந்த உரையில முன்னாடி பார்த்த பாருங்க, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்கள் கூறப்பட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கும். தர்மங்கள் செய்கின்ற வேளையில் உள்ளச்சத்தோடு தர்மம் செய்வார்கள். இவர்கள் தான் இறை நேசர்கள், இறை நம்பிக்கையாளர்கள். இன்னைக்கு எல்லாம் இறை நேசர்னா யார் யாரோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, மௌத்தா போய் எல்லாம் அடக்க முடியும் இறை நேசர். அது இல்லை.
அவரவர்களுடைய வேல்யூவேஷன் அவர்களுடைய கையில் இருக்குதுங்க. அல்லாஹ் தந்திருக்கிறான். நம்ம ஒன்றும் பைத்தியம் இல்லை, மூளை குழம்பி போய் இருக்கோம். தெளிவான சிந்தனை அல்லாஹ் தந்திருக்கிறான். நமக்கு தந்திருக்கிற இந்த சிந்தனை தெளிவை நாம் பயன்படுத்தி இந்த மார்க்கம் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற தகுதியின் அடிப்படையில் இந்த தர்மங்களை நாம் செய்கிறோமா? இந்த புனிதமான ரமலானிலே நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுவதற்கு உண்டான இந்த தர்மத்தை முன்னிறுத்துகிறோமா? மறுமையில வெற்றி அடைவதற்கான அந்த தர்மத்தை, தொடர் தர்மத்தை, சதக்கத்துல் ஜாரியாவை செய்வதற்குண்டான வேலைகளை நாம் ஈடுபட்டு இருக்கிறோமா? நம்ம தான் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரின் பாவங்களை பொருந்திக் கொண்டு இந்த உலகில் வாழுகின்ற வேளையில் அல்லாஹ் நமக்கு தந்திருப்பவற்றிலிருந்து, தூய்மையானவற்றிலிருந்து அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கக்கூடிய அந்த உள்ளத்தை தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.